வணக்கம். நகைக்கடன் குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க RBI. என்னன்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்று முதல் தங்கத்தை போலவே வெள்ளியையுமே நீங்கள் அடகு வைத்து கடன் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு RBI வந்து அண்மையில் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதில் முக்கிய அம்சமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெள்ளி நகைகள் நாணயங்களுக்கு மட்டுமே வந்து கடன் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ பார் வெள்ளி, அப்படி இல்லைன்னா இடிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளி, அதே போல மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற நிதி சொத்துக்கு வந்து கடன் வந்து கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் ரெண்டரை லட்சம் வரைக்குமே வந்து பெற விரும்பினால் வெள்ளியோட மதிப்பில் உங்களுக்கு எண்பத்தி ஐந்து சதவீதம் வந்து கடன் வந்து கொடுப்பாங்களாம். அதே போல அஞ்சு லட்சம் வரை நீங்கள் வந்து பெற விரும்பினால் உங்களுக்கு எண்பது சதவீதம் வரைக்குமே வந்து உங்களுக்கு வந்து கடன் நகைக்கடன் வந்து கொடுக்குறாங்க. அதற்கு மேல் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து கடன் பெற விரும்புகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் வரைக்குமே நீங்கள் வந்து கடன் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு RBI வந்து அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக நம்ம எப்படி வந்து தங்க நகைக்கடன் நம்ம வாங்குறோமோ அதே போல் வெள்ளி நகைக்கடனும் நம்ம இனிமே வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ வெள்ளியவும் அடமானம் வைக்கலாம் அப்படிங்கிறத தான் இவங்க வந்து சொல்ல வராங்க. ஸோ பேங்க்ல நம்ம வெள்ளியை இது வரைக்கும் அடமானம் வச்சதில்லை. ஸோ வெள்ளியுடைய மதிப்பு வந்து கூட்டிட்டு வரதுனால வெள்ளியையுமே நம்ம இனிமே வந்து பேங்க்ல அடகு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி RBI தரப்புல இருந்து நமக்கு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. நன்றி.